வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது குறி சொல்லக்கூடிய மந்திரம் தாங்க. அதாவது இந்த மந்திரமாகப்பட்டது வாக்வாதினியோட மந்திரங்க, சரஸ்வதியோட மந்திரங்க. இந்த மந்திரத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஜெபிச்சு நம்ம சித்தி பண்ணி வைக்கிறோமோ அந்த சக்திக்கு ஏற்ப நம்மளுக்கு வாக்கு விஷயங்களாகப்பட்டது நம்ம மனசுல உதயமாகுங்க. அனைவர் வந்து வாக்கு சொல்லணும், குறி சொல்லணும் சொல்லிட்டுன்னு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அங்க இங்க போயிட்டு சும்மா நேரத்தை வந்து கடத்துறதை விட நீங்களே வந்து சொந்த முயற்சி வந்து எடுத்து இந்த முறையை வந்து பயன்படுத்தி பாருங்க. சொந்த முயற்சி வந்து நம்மளுக்கு என்னைக்குமே நம்மளுக்கு வந்து கைமேல பலன் கொடுக்குங்க. இந்த காரணத்தினால யாரையும் வந்து நம்பி நீங்க போக வேணாம்னு சொல்லிட்டு என்னோட கருத்துங்க. சரிங்களா? இதைத்தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்ப விரும்புறேன். இங்கே அங்கே போனாக்கா குட்டியை பிடிச்சி கொடுப்பாங்க, இங்கே போனாக்கா குரலையை பிடிச்சி கொடுப்பாங்க, அங்கே போனாக்கா காளியை பிடிச்சி கொடுப்பாங்க, உபாசனை கொடுப்பாங்கன்னு சொல்லி தேடி போகிறத விட நீங்களே உங்களுக்கு பரிசோதனை செஞ்சு பார்த்து அதில் வந்து வெற்றி அடையுங்க. சும்மா ஏன் அங்கே இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு நேரத்தை வந்து வீணடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களே வந்து சரியானது தான். சொல்லப்போனால் இந்த மந்திரத்தை வந்து நானே எடுத்து பயன்படுத்தியிருக்கேங்க. நல்ல பலனாகப்பட்டது கொடுக்குதுங்க. சரியா? அதாவது பட்டது என்னன்னா, ஒரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறோம்னா அந்த தெய்வத்துக்கு நம்ம சரியானபடிக்கு பூஜை வந்து கொடுத்துக்கிட்டு இந்த தெய்வத்துக்கு முடிஞ்சா இந்த வா இந்த மாதங்களில் ஒரு நான்கு நாட்களோ அல்லது வா அதாவது மா மாதத்துல நான்கு நாட்கள்னா வாரத்தில் ஏதாவது ஒரு நாள், அதாவது செவ்வாய் செவ்வாய்க்கிழமையா இருக்கலாம், வெள்ளிக்கிழமையா இருக்கலாம், இல்லை புதன்கிழமையா கூட இருக்கலாம். தெய்வத்துக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கி அந்த தெய்வத்துக்காக மட்டுமே நீங்கள் விரதம் இருந்து அந்த தெய்வத்துக்கு வந்து பூஜையாகப்பட்டு செய்யுங்க. மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள் நீங்கள் என்னவோ பண்ணிக்க எப்படியோ இருந்துக்குங்க. ஒரு நாள் மட்டும் தெய்வத்துக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்கி தெய்வத்துக்கு சரியானபடிக்கு விரதம் இருந்து மந்திரங்களை ஜெபிச்சு தெய்வத்தை வந்து மகிழ்விக்கிங்க. செயல் போட்டு மகி தெய்வத்தை வந்து மகிழ்ச்சியை வச்சுக்குங்க. அந்த மாதிரி இருந்தாலே போதுங்க. தெய்வமாகப்பட்டது நம்ம பக்கம் வந்து என்றைக்குமே நம்மளுக்கு நம்மளை விட்டு கைவிட்டு போகாமல் நம்ம கூட நெருங்கி இருக்கும், நம்ம கூட ஒன்றி இருக்கும். நம்மளுடைய ஆசைகள் நம்மளுடைய தேவைகள் அனைத்துமே தெய்வமாகப்பட்டது நடத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி முறைகளை வந்து தெய்வமாகப்பட்டது ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு போனால் கட்டு விழுந்துருச்சு கட்டு விழுந்துருச்சுன்னு சொல்லி எல்லாமே சொல்கிறாங்க. நம்மகிட்ட தெய்வங்கள் இருக்கும்போது நம்மளுக்கு ஏன் கட்டு விழும், எதனால கட்டு விழும்? சரியா? தெய்வம் நம்ம பக்கத்தில் இருக்குதுன்னாக்கா நம்ம கட்டு வந்து விழுகக்கூடாது. அந்த தெய்வமே வந்து சரி பண்ணக்கூடிய வழியாகப்பட்டது மட்டும் சொல்லணும் இல்லையா? நாலு பேருக்கு நன்மை செய்யக்கூடிய நம்ம நம்ம ஏன் கஷ்டத்துல வந்து மாட்டிக்கிட்டு அவதிப்படணும்? தெய்வம் நம்மகிட்ட சரியான முறையில் இருந்தால் இந்த மாதிரி துன்பங்கள்லாம் வராதுங்க. அதனால சரியானபடிக்கு தெய்வத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்க, எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு தொடராது.
சரிங்களா? இதுக்குண்டான முறைகள் என்ன என்னன்னாக்க, வாக்குவாதியோட மந்திரம் பெரும்பாலும் ஜோதிடர்கள் ஜோதிடர்கள்ட்ட அந்த ஆட்கள் கூட்டம் அதிகமாக வரணும்னாக்க நல்ல மாதிரி அவங்கள அவங்க சொல்லக்கூடிய வாக்காகப்பட்டது பலிக்கணும், அவங்க பார்த்து சொல்கிற விஷயங்களாகப்பட்டு சரியானதாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆட்களாகப்பட்டது நம்பணும். நம்பி வந்தாதான் ஜோதிடர்களுக்கும் சரி, சொல்லக்கூடிய பூஜாரிகளுக்கும் சரி, இது வருமானங்களாகப்பட்டது ஏற்படும். எப்பயுமே வந்து ஒரு நல்ல பேரும் புகழும் நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. ஓ, இப்போ வந்து நான் இப்போ பெங்களூர் இருக்கேன், பெங்களூர் பூஜாரியா, பெங்களூர் பூஜாரி பிரகாஷ்கிட்ட போனேன், நல்ல மாதிரி சொன்னார், நல்லா அவர் சொன்ன விஷயங்களாகப்பட்டது பலிதம் ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி ஆனால் சொல்கிறத விட நாலு பேர் வந்து சொல்கிறத நம்ம காதால கேட்கணும். அந்த மாதிரி சொன்னாதான் ஜனங்களாகப்பட்டவங்க நம்பி நம்மகிட்ட வருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாக்கு பலிதங்களும் குறி சொல்லக்கூடிய ஒரு சத்தியம் தரக்கூடிய ஒரு நிலைப்பாடாகப்பட்ட இந்த மந்திரங்கள் கொண்டு இருக்குதுங்க. சரஸ்வதி தான் நம்மளுக்கு முக்கியமான தேவதை. இந்த குறி சொல்றதுக்கு சரஸ்வதி தான் நம்மளுக்கு முக்கியமான தேவதை. சரஸ்வதி கைதொழுதால் மட்டும்தான் வாக்கு பலிதமும் குறி சொல்லக்கூடிய அந்த தன்மைகளும் நம்மளுக்கு ஏற்படும். அதனால இந்த குறி சொல்லக்கூடிய மந்திரம் இதுக்கு வந்து வெறும் எந்திரம் மட்டும்தான் இருக்கு, மந்திரம் கிடையாதுங்க. சாரிங்க, எந்திரம் இங்கே எந்திரம் கிடையாது, மந்திரமாகப்பட்டது மட்டும்தாங்க இருக்கு. சரிங்களா? இதுக்கு வந்து எந்திரம் கிடையாது, மந்திரம் தான் இருக்கு. ஓகேங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, அமாவாசை அன்று இந்த மந்திரத்தை உரு போட ஆரம்பிங்க. உரு போட ஆரம்பித்து இருபத்தி ஒரு நாட்கள் கண்டினியூவாக நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து உரு போடணும். ஒரு நாள் வீதம் ஆயிரத்தி எட்டு உருக்களாகப்படுது நீங்கள் நீங்கள் போட்டு சித்தி பண்ணி வச்சுக்கணுங்க. சரியா? சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாக்க நீங்கள் உங்ககிட்ட வந்து ஆப்போசிட் பார்ட்டி வருவாங்க இல்லையா, அவங்க எதிர வந்திருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட குறி கேட்க அவங்க சொல்றதுக்கு முன்ன இந்த காரியமாகப்பட்டது இதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க, இந்த விஷயத்தை கேட்க வந்திருக்கீங்க, இந்த விஷயமாகப்பட்டது இத்தனை நாள் நடக்கும், இதுக்குள்ளே நடக்கும். ஒரு படிப்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வீடு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை மனைவி நம்ம கணவனுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவாக இருக்கலாம், இல்லை நில தகராறாக இருக்கலாம், இல்லை வண்டி வாகன பிரச்சனையாக இருக்கலாம், நோயினுடைய பிரச்சனையாக இருக்கலாம். அவங்க சொல்கிறதுக்கு முன்னே நீங்கள் இல்லை தோராயமான க கணக்குகளை வந்து போட்டு நீங்கள் மனசுக்குள்ள மந்திரத்தை நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா இப்போ சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு முப்பத்தி ஆறு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உரு போட்டுக்கிட்டு இவங்க எதுக்காக வந்திருக்காங்க, அவங்களோட அம்மா பேர், அவங்க பேர், அவங்க குலதெய்வத்தோட பேர், இந்த விஷயத்தை வாங்கிக்கிட்டு அந்த குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவங்களோட வீட்டு குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களோட தெய்வத்துக்கு நீங்கள் பூசை கொடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் போதே உங்கள் மனசுக்குள்ளேயே இவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்றதை உங்களுக்கு தெளிவாக வந்து காட்டி கொடுத்துரும். சொல்லக்கூடிய விஷயங்களாகப்பட்டு அவ்வளோ துல்லியமாக இருக்குங்க. இதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்டு இந்த விஷயமா படுத்து இத்தனை நாள் சரியாகும், இதுக்கு இந்த மாதிரி இத்தனை நாள் ஆகும், இப்படி பண்ணால் இது சரியாக போயிடும், இதனால் இந்த தவறு வந்திருக்குதுன்றதை இந்த முக்காலத்தையும் வந்து நீங்கள் கணிச்சு பார்த்து எதனால் வந்துச்சு ஏன்றதை வந்து துல்லியமாக வந்து சொல்லலாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏற்படுத்தும். இது வந்து தெய்வமாகப்பட்டது மேலே வந்து அருளாகாதுங்க. அருளாகாமல் நம்ம மனசுக்குள்ளேயே என்ன விஷயங்கள் என்ன ஏதுன்றதை ஒரு ஆள் வந்து நம்மக்கிட்ட பக்கத்துல இருந்து சொல்கிற மாதிரி இந்த காதில் பேசுகிற விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம மனசுக்குள்ளேயே உதயமாகவும் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைக்காக வந்திருக்காங்க, இதுக்காக தான் வந்திருக்காங்க, இத்தனை நாள் நடக்கும்னு சொல்லுன்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே தானாக உதயமாகும் தோணும். உங்களுக்காக தோணக்கூடிய விஷயங்களாகப்பட்டு சரியானதாக இருக்குங்க. இதுதான் வாக்கு விஷயங்கள் சரியானதாக இருக்கும். நீங்கள் பயந்து எதையும் மாற்றி சொல்லாதீங்க, அப்படியே சொல்லுங்க. இதுக்காக தான் வந்திருக்காங்க, இந்த மாதிரி தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, இத்தனை நாள் சரியாகும். என்னோட பிள்ளை வந்து படிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னைக்கு வந்து வேலை கிடைக்குன்னு சொல்லிட்டுன்னு கேட்கறதுக்குலாம் வந்து ஆட்களாகப்பட்டவங்க வருவாங்க. படிப்பு சம்பந்தமான விஷயங்களை வந்து கேட்கறதுக்காக வருவாங்க. படித்து முடிச்சுட்டா இத்தனை நாட்களில், இத்தனை வாரங்களில், இத்தனை மாதங்களில் உங்கள் பையனுக்கு வந்து வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா அதே மாதிரி விஷயங்களாகப்பட்டது நடக்கும். ஏன்னா அந்த மந்திரத்திற்கான சக்தி என்னன்னா வாக்கு பலிதம், சொல்லக்கூடிய வார்த்தைகளாகப்பட்டது அப்படியே பலிக்கும். இந்த மாதிரி வாக்கு பலிதத்தை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த சரஸ்வதியோட திறமை, சக்தி நிலைகள். சரியா? இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்குங்க. இதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்க, ஓம் சரஸ்வதி வாக்கு விலாசினி நாவில் மேல் விளையாடுக மூகாம்பிகே ஸ்ரீம் கிரீம் பிரம்மபுத்திரியே நமக. ஓம் சரஸ்வதி வாக்கு விலாசினி நாவின் மேல் விளையாடுகே மூகாம்பிகே ஓம் ஸ்ரீம் கிரீம் பிரம்மபுத்திரியே நமக. இதுதாங்க இதுக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நாள் வீதம் ஆயிரத்தி எட்டு உருக்கள் போட்டு நீங்க இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து ஜபிக்கணும். அமாவாசைக்கு தொடங்கி அமாவாசை முதல் இருபத்தி ஒரு நாட்கள் நீங்க ஜபிக்கணுங்க. ஜபிச்சு ஆனதுக்கு அப்புறம் முப்பத்தி ஆறு உருக்கள் நீங்க போட்டாலே போதுங்க. வந்திருக்கக்கூடியவர்கள் எதுக்காக என்ன எதுக்காக வந்திருக்காங்கன்னு நீங்க குறி மூலியமா வந்து இந்த ம மனசுக்குள்ள தோணக்கூடிய விஷயங்கள் மூலியமா நீங்க வந்து சொல்லிடலாம். மேற்கொண்டு இந்த மந்திரத்தை சித்தி பண்றதுக்கு கொஞ்சம் சின்னதா கடையில் காரியங்களாகப்படுறது நீங்க கொடுக்க வேண்டியது இருக்குங்க. அவள் பொறி கடலை, நம்பத்தி சோடம், மேற்கொண்டு கார வகைகள், இனிப்பு வகைகள், வாசனை திரவியங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொடுத்து போட்டு நீங்கள் இறக்க வாங்கிட்டு வச்சு படையலாகப்பட்டது போட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி சித்தி பண்ணணுங்க. அப்படி இருபத்தி ஒரு நாட்கள் என்னால் விரதம் இருந்து செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டுன்னா கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. நவராத்திரியில் வரக்கூடியது ஒன்பது நாட்களும் உட்கார்ந்து ஒரு நாள் வீதம் ஆயிரத்தி உருக்கள், இந்த ஒன்பது நாட்களுமே நீங்கள் உட்கார்ந்து ஜபிச்சிங்கனாலே போதுங்க. இந்த மந்திரமாகப்பட்டது அருமையாக சித்தி ஆகிடும். சித்தி ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு உண்டான முறை என்ன, முப்பத்தி ஆறு முறை நீங்கள் சொல்லி தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சு எதுக்காக வந்திருக்காங்க, அவங்க குலதெய்வத்தோட பேர், அதுதான் அவங்க பேர், அவங்களோட அம்மா பேர் வந்து கேட்டு எடுத்து தெய்வத்தை வேண்டி எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜபிச்சிங்கனாவே அவங்க எதுக்காக வந்திருக்காங்க என்ன ஏதுன்றது நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாங்க. இதுக்கு உண்டான முறை இதுதான். நீங்கள் அது போயிட்டு நம்ம அருளாடணும், சாமி இறங்கி தான் நம்ம நம்ம மேலே இறங்கினா தான் கரெக்டாக இருக்குன்றதெல்லாம் வந்து அந்த மாதிரி விஷயங்களும் வந்து இருக்குங்க. பொய்யெல்லாம் சொல்ல கிடையாது, அந்த மாதிரி விஷயங்களாம் இருக்குங்க. பரம்பரை பரம்பரை வழியாக வந்து வந்திருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கணும். அப்படி இருந்தாலுமே அவங்க வந்து கண்ணியத்தோடையும் கட்டுப்பாடோடையும் வந்து இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த காரியங்களாகப்பட்டது நம்மளுக்கு சாத்தியமாகுங்க. ஏனோதானு சொல்லிட்டு இருந்துக்கிட்டு ஏதோ நம்ம பரம்பரை வழியாக வந்து சொல்லிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எண்ணத்தில் அவங்க பாட்டுக்கு தாம்போக்கில் இருந்தாங்கனாக்கா இந்த விஷயங்களாகப்பட்டது பொய்யை வந்து சொல்லிட்டு போயிடும். பொய்யை சொல்லக்கூடிய விஷயங்களாகப்பட்டது பலிக்காது. இதுமாரி படம் ரொம்ப விஷயங்களை வந்து கொடுத்துரும், அவங்களுக்கும் கொடுத்துரும், அவங்ககிட்ட போ நம்மளுக்கும் வந்து கொடுத்துரும். அந்த காரணத்தினால நான் சொல்லியிருக்கக்கூடிய முறைகளை வந்து பின்பற்றுங்க. கரெக்டான வழிகளாக தான் இருக்கும், சிறந்ததாக இருக்கும். நானுமே இந்த விஷயத்தை வந்து எடுத்து தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய முறை தான் இதை நான் வந்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு முறை தான், சொல்லக்கூடிய முறை தான். சரியா? நான் வந்து வெளியெல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய நேரங்களில் இந்த மாதிரி விஷயங்களை நான் பயன்படுத்தி சில பேருக்கு வந்து சொல்லுவேன், சரியானபடியாக இருக்குங்க. ஆனால் சித்தி பண்ணுறது கண்டிப்பாக நம்ம சித்தி பண்ணணுங்க. ட நேரங்களை ஆக தான் செய்யும், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு உண்டான மந்திரம் எந்திரங்களெல்லாம் இது கிடையாதுங்க, மந்திர முறைகள் மட்டும்தான் இருக்குது. இந்த மந்திர வடிவிலே தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னாலே போதும். சரியா? மந்திர ரூபிணியாக இருந்து நம்மளுக்கு அந்த அம்மனாகப்பட்டவ நம்ம வாக்கு சொல்கிறதுக்கு அனுகிரகம் செய்வாங்க. சரியா? அந்த பிரசனமெல்லாம் பார்க்க முடியாத நேர காலங்களில் இந்த மாதிரி மந்திரத்தை பயன்படுத்தி எதிர்த்த எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை நம்ம எளிமையாக சொல்லிடலாம். அவங்களும் வந்து பரவாயில்ல, ரொம்ப இவங்க சக்திசாலி தான், தெய்வம் இவங்ககிட்ட இருக்குன்றத ஒரு நம்பகமான விஷயங்களை வந்து ஓ நம்ம வந்து நம்பிடுவாங்க. சரியா? நம்ப நம்பக்கூட வகையில் நம்ப நம்ப நம்மளை வந்து நம்பக்கூட வகையில் அவங்களோட மனமாகப்பட்டது மாறிடுங்க. சரியா? ஏன் இந்த மாதிரி தடுமாற்றம்னாக்க கொஞ்சம் மூச்சு விடாமல் ஒரே அடியாக நான் வந்து பாஸ் பண்ணாமல் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? மூச்சு தம் கட்டி பேசுறதுனால சில விஷயங்களாகப்பட்டது கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பேசுகிற ஒரு நிலையாக இருக்கும், ஆசுவாசப்படுத்திக்கிட்டு பேசுவேன், அதனால தான். சரியா? அதனால இந்த முறையாகப்பட்டது ரொம்ப நல்ல முறைங்க. இந்த முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு பலன் கொடுக்குங்க. நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய முறைன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு விஷயமும் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, தாராளமாக இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாங்க. சரியா? அதனால் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல முறைன்றதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். நல்ல மாதிரி பயன்படுத்துங்க. அடுத்த ஒரு சிறந்த பதிவில் பார்ப்போம். நன்றி.